Hi, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா voice search quality English Australia. இந்த ஒர்க்கை எந்த மாதிரி செய்யணுன்றதை இப்போ நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேலே வந்து ஒரு கொரி கொடுத்துருப்பாங்க. அந்த கொரி என்னன்னு சொல்லிட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த கொரியை பார்த்துட்டேன். பார்த்துட்டு இங்கே இருக்கிற இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன்.
Tuckaway Inn in New Hampshire.
Tuckaway Tavern and Butchery is at fifty-eight Epping Road, Route twenty-seven in Raymond. It's open until eleven fifty-nine p m.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வாய்ஸ் ஒன்று சொல்லுது. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து மேலே இருக்கிற அந்த கொரி வந்து பார்த்திங்கன்னா வேலிடாக இருக்குது. வேலிட்னா வந்து ஏதாச்சும் மீனிங்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சர்ச் ஆகுது இல்லைங்களா, சர்ச் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக சர்ச் ஆயிருந்துச்சு, ஏதாச்சும் எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இல்லைனா எஸ்என் கொடுத்துக்கணும், இல்லை நோன் கொடுத்துக்கணும். ஸோ நோன் கொடுத்துக்கிறேன், ஏன்னா இங்கே எனக்கு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட்னா என்னென்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதோட ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னா வந்து அதை வந்து இந்த சர்ச் இன்ஜின் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னா வந்து பர்ஃபெக்ட்டு. இன்கேஸ் வந்து பார்ஷியலாக தான் சொல்லியிருக்கு அப்படின்னா வந்து குட்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டே கொடுக்காம ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இதை ஃபோன் பண்ணியிருக்கேன், இது வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும். ஸோ அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து ஃபேரு. இன்கேஸ் வந்து மேலே கொடுத்துருக்கிறது ஒன்று, கீழே வந்திருக்க ரிசல்ட் வேறு அப்படின்னா வந்து நோ ரிசல்ட்னு கொடுத்துக்கணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நான் அகைன் ஒன்ஸ் ப்ளே பண்ணிக்கிறேன் இதை.
Tuckaway Inn in New Hampshire.
Tuckaway Tavern and Butchery is at fifty-eight Epping Road, Route twenty-seven in Raymond. It's open until eleven fifty-nine p m.
எனக்கு இங்கே மேலே என்ன கேட்டிருக்காங்களோ அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்ட்டு. அந்த மாதிரி இது இல்லை. ஸோ அதனால் இதை வந்து ஃபேருன்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறேன்.